மாமா குட்டி புகழ் Pradeep Ranganathan Lovetoday படத்தினுடைய பாதிப்பிலிருந்து மீளாத பல மாணவ மாணவிகள் இருக்காங்க. திரும்ப திரும்ப அந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுகிற ஒரு கூட்டம் வந்து இங்கே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. இந்த Dragon படம் Lovetoday மிஞ்சிய படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இண்டஸ்ட்ரியில் பெரிய தகவல் இருக்குது. டேபிள் ப்ராஃபிட் அப்படின்லாம் அந்த படத்துக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு புறம் பல நூறு கோடிகளை அள்ளி கொட்டி படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களே துண்டை காணும் துணியை காணும்னு உதறிட்டு ஓடுகிற சூழலில் ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு படத்தை எடுத்து அந்த பட்ஜெட்டை விட 10 மடங்கு 20 மடங்கு சம்பாதித்து கொடுக்குற ஒரு ஹீரோவாக இன்றைக்கி Pradeep Ranganathan வந்திருக்காரு. எல்லாருடைய பார்வையும் அவரை நோக்கி இருக்கிற இந்த சூழலில் அவர் வந்து கண்ணீரும் கம்பளையுமா மேடையில் நின்னார் அப்படிங்கிறத நினச்சி பார்க்குறதுக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. அவர் வந்து அந்த மேடையில் கொஞ்சம் சிரித்தபடியே சில விஷயங்களை சொன்னால் கூட உள்ளுக்குள்ளே அழுகிற ஒரு காட்சியாக தான் அது இருந்துச்சு. அவரை இந்த இண்டஸ்ட்ரியில் பல பேர் அமுக்க நினைத்ததாகவும் அதுக்கு ஒரு கதையெல்லாம் சொல்கிறார் அவர். ஒரு செடியை வந்து இலையெல்லாம் கிள்ளி போட்டால் கூட அந்த செடி வந்து வேர் விட்டு வளரும், அந்த வேர் வந்து அந்த செடியை காப்பாற்றும் அப்படின்லாம் எதோ கதைகள்லாம் சொல்கிறாரு. இது வந்து யார் அவருக்கு அவ்வளோ அழுத்தம் கொடுத்தது அப்படிங்கிற கேள்வியை இண்டஸ்ட்ரியில் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு பல பேர் சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான காரணமாக தான் இருக்குது. அவர் வந்து Dhanush மாதிரி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அவரை பற்றிய ஒரு வரி விமர்சனம். அவர் Dhanush மாதிரி இருக்கார், ஆனால் நடிப்பது வந்து பல பேருடைய சாயல் அதில் இருக்குது. Dhanush மாதிரி நடிக்கிறாரு, SJ Suryah மாதிரி நடிக்கிறாரு, சிம்பு மாதிரி நடிக்கிறாருன்னு எல்லாரையும் கலந்து அள்ளி போட்டு ஒரு கலவையாக அவர் இருக்காருங்கிறது தான் எல்லாரும் சொல்கிற விஷயமா இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு சேலபிள் கேக்காக அவர் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அவர் குறித்த விமர்சனங்கள், அவர் பற்றிய பார்வை, இது எல்லாமே வந்து நிறைய விவாதங்களுக்கு உட்பட்டதாக இருக்குது. இந்த நேரத்தில் அவர் சொன்ன இந்த விஷயம் இவராக இருக்குமோ அவராக இருக்குமோன்னெலாம் யாரும் வந்து அதிர்ச்சி அடையல. நேரடியாக Dhanush ஐ குற்றம் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக Dhanush தான் இவர் அடக்குவதற்கு அவ்வளோ முயற்சிகளையும் பண்ணார், ஏன்னா இவர் Dhanush மாதிரி இருக்கார் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பதிலாகவும் இருக்குது. ஆனால் அப்படி ஒரு விஷயத்தை Dhanush செய்வார்னு நான் நம்பலை. ஏன்னா இப்படியெல்லாம் அடிபட்டு மிதிப்பட்டு வந்தவர் தான் Dhanush. ஆனாலும் அவர் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஜெயித்தவர். தன்னை வந்து பல மடங்கு அறிவாளியாக மாற்றிக்கொண்டார். மிக சரியான இடத்துல போய் பொண்ணு எடுத்தார். அதற்கப்புறம் அவருடைய குவாலிட்டிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஏறிச்சு. வெறும் பெரிய இடத்து மருமகன்கிறத மட்டுமே வச்சுக்கிட்டு அவர் முன்னேறல, இன்னும் இன்னும் இன்னும்னு ஒரு உழைக்க உழைக்க ஒரு இடத்த வந்து பிடிச்சார். இன்றைக்கி Dhanush உடைய இடம் யாராலும் கைப்பற்ற முடியாத ஒரு இடமா மாறி இருக்குது. ஒரு Pradeep Ranganathan வந்து Dhanush இடத்தை கைப்பற்றி விடுவார், அதற்காக Dhanush வந்து Pradeep ரங்கநாதனுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தாக இருக்குது. ஆனாலும் இண்டஸ்ட்ரியில் பல பேர் இதுக்கு Dhanush தான் காரணம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவர் ஏதோ விளம்பரத்துக்காக கொளுத்தி போட்டது Dhanush தலையில் வந்து வெடிச்சிருக்கு இப்போது. ஆனால் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒருவரை அழுத்தி காலி பண்ணிட முடியும் அப்படிங்கிறது நடக்காமல் இருந்திருக்கான்னா நடந்திருக்கு. ஆக்சுவலாக ரஜினி வந்து இப்படி பர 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 பரன்னு இப்படி ஸ்டைல் மன்னனாக வந்துக்கிட்டு இருக்காரு, ஒரு காந்த கருப்பழகனாக மாறி வந்துக்கிட்டு இருக்காரு. அதற்கு முன்னாடி வந்து ரொம்ப சிவப்பாக இருக்கணும், ஆள் வந்து அவ்வளோ லட்சணமாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் சினிமாக்குள்ளேயே வர முடியுங்கிற ஒரு இலக்கணம் இருந்துச்சு. அந்த இலக்கணத்தெல்லாம் அடித்து உடைச்சிட்டு மேலே வந்தவர் ரஜினி. கருப்பாக இருந்தாலும் ஜெயிக்க முடியும்யா அப்படின்னு நிரூபித்தவர் அவர். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் Vijayakanth வர்றாரு. Vijayakanth இனுடைய முதல் படம் எல்லாராலும் கவனிக்கப்படுகிற ஒரு படமாக மாறுது. அப்புறம் அடுத்தடுத்து படங்கள்லாம் அவர் நடிக்கிறார். ஸோ இந்த சூழலில் ஒரு மிகப்பெரிய நிறுவனம் வந்து அன்னைக்கு Vijayakanth வந்து பசியும் பட்டினியுமாக கடந்த காலம். ஊரில் வந்து மிகப்பெரிய வசதி கொண்டவராக Vijayakanth இருந்தால் கூட நம்ம அப்பாட்ட போய் கையேந்தக்கூடாது, சென்னையில் வந்து பசியோட பட்டினியோட இருந்தாலும் பரவாயில்ல போராடி ஜெயிச்சு தான் நம்ம ஊருக்கு போகணும்னு நினைத்த காலங்கள் அது. அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு லம்பாக ஒரு தொகையை கொண்டு வந்து ஒரு தயாரிப்பாளர் அவர் கையில் கொடுக்குறாரு. அந்த தயாரிப்பாளர் யாருன்னு நான் இப்போ சொல்ல விரும்பலை, ஏன்னா அவர் இன்றைக்கும் பரபரப்பாக படம் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு தயாரிப்பாளராக இருக்கார். ஸோ அவர் வந்து ஒரு தொகையை கொடுக்குறாங்க. இவர் யாரால் அனுப்பப்பட்டார் அப்படிங்கிறது அப்புறம்தான் தெரியுது. ஆக்சுவலாக ரஜினி நடிக்கிற ஒரு படத்தில் இவரை வில்லனாக்குவதற்காக தான் அந்த கமிட்மெண்ட்டுக்கு வர்றாங்க. அப்போ இருக்கிற வறுமையின் காரணமாக அந்த அட்வான்ஸை வாங்கின Vijayakanth அடுத்தடுத்த 2 நாளில் அவரும் இப்ராஹிம் ராவுத்தரும் சேர்ந்து அந்த பணத்தை செலவு பண்ணிடுறாங்க. அப்புறம்தான் அவங்களுக்கு வந்து ஒரு வெளிச்சம் அடிக்குது. நாம் வந்து ஹீரோவாக நடிக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம், நம்ம போய் வில்லனாக மாட்டினோம்னா காலம் முழுக்க நமக்கு வில்லன் முத்திரையை குத்திடுவாங்க, நம்ம மார்க்கெட்டே காலியாயிரும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வர்றாங்க. ஆனால் இந்த அட்வான்ஸை வாங்கி செலவு பண்ணிட்டாங்கல்ல, இது திரும்ப கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் அவங்களுக்கு இருக்குது. இப்போ அந்த தயாரிப்பாளர் வரும்போதெல்லாம் அவங்க தலைமறைவாகி ஓடுகிற சூழல்லாம் இருந்துச்சு. அப்போ என்ன காரணத்தினால இவரை வில்லனாக கொண்டு வர்றான்னு நினச்சாங்களோ அதுதான் இங்கு பழி வாங்குகிற ஒரு விஷயம். அல்லது இப்போ Pradeep Ranganathan சொன்னார்ல, போட்டு புதைக்கிற ஒரு விஷயமா இருக்குது, இலையை கிள்ற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு. அதுலேருந்து அப்புறம் எப்படியோ தப்பிச்சு Vijayakanth வந்து ரொம்ப ஸ்டபனாக நின்னார். அதுக்கு ராவுத்தர் வந்து பெரிய உறுதுணையாக இருந்தார். அதற்கப்புறம் அவங்க வந்து தொடர்ந்து ஹீரோவாக நடித்து பல படங்கள் வெற்றி படங்களை கொடுத்து அவருக்குன்னு ஒரு தனி பாதையை அமைச்சு போயிட்டார். ஆனாலும் Rajinikanth ஓடு அன்னைக்கு அவர் வில்லனாக நடிச்சிருந்தாருன்னா அவர் இன்னைக்கு வரைக்கும் வில்லனாகவே இருந்து தான் போயிருப்பார். நடுவில் ஏதாவது ஒன்று ரெண்டு படங்கள் பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஹீரோ எல்லா கேரக்டரும் பண்ணிட முடியும், அதை மக்கள் ஏற்றுப்பாங்கங்கிற காலமெல்லாம் அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு வந்து மக்கள் ஒருத்தரை வந்து ஒரு ஹீரோவாக பார்த்தாங்கன்னா கடைசி வரைக்கும் ஒரு ஹீரோவாக தான் பார்த்தாங்க. அப்புறம் வில்லனா ரஜினி வில்லனாலாம் நடிச்சிருக்காரு. பட் இருந்தாலும் அவர் வளர்ந்த சூழல் வேறு, அதாவது திரைத்துறையில் அவர் வளர்ந்த சூழல் வேறு, அவரை வளர்த்து விட்ட இயக்குநர்கள் வேறு. ஆனால் எந்த பின்புலமும் இல்லாமல் மதுரையிலேருந்து இங்கே வந்து போராடி போராடி முன்ன வர்ற ஒரு Vijayakanth ஆரம்ப காலத்திலேயே வில்லனா நடித்தா பெரிய சிக்கலில் மாட்டிப்பார். ஸோ இதனால் அன்னைக்கு அவருக்கு ஒரு அழுத்தம் தரப்பட்டதுங்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இன்றைக்கி அந்த அழுத்தம் ஏன் Pradeep Ranganathan மீது வந்திருக்கக்கூடாதுங்கிறது தான் பலருடைய கேள்வியாக இருக்குது. அப்புறம் இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நாம் யாராக இருக்க வேண்டும்ங்கிறது தான் இங்கே Pradeep Ranganathan முடிவு பண்ணணும். டி ராஜேந்தரோடு நான் பணியாற்றியிருக்கேன், அதை பல முறை எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன். அவர் இது மாதிரி திரைத்துறைக்கு வரும்பொழுது அவரை கேலி பேசாத நபர்களே கிடையாது. இது ஒரு மூஞ்சா, இது என்ன ஆள் இப்படி சடைங்கடையும் வளர்த்துக்கிட்டு இப்படி நிற்கிறான், இது ஒரு குரலா, இது ஒரு இதா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவர் வந்து அருவருக்கத்தக்க வகையில் பேசின கூட்டம் தான் இது. ஆனால் ஒரு முறை கூட அவர் மேடையில் நின்று என்னை அசிங்கமாக இவன் பேசினா அவன் பேசினான்னு கண்கலங்கினதே கிடையாது. அவர் கண்கலங்கி அழுவார், எல்லாத்துக்கும் உணர்ச்சி வசப்படுவார், அது வேற. ஆனால் என்ன இப்படி சொல்லிட்டான், என் உருவத்தை இழிவு செஞ்சிட்டான்னு ஒரு நாள் கூட அவர் அழுததே கிடையாது. அவர் ஸ்டெபனா, நான் ஜெயிப்பண்டா, இந்த இண்டஸ்ட்ரியில் எனக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அவர் போஸ்டர் தான் ஓட்டல, பாக்கி எல்லாமே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், லொட்டு லொஸ்கு, கேமரா, எடிட்டிங்னு எல்லாத்தையும் போட்டு வரிசைப்படுத்தினவர் அவர். இந்த உருவத்தை எல்லாம் தாண்டி தன் திறமையால் வந்து எந்திரிச்சு நின்னவர் அவர். ஸோ இந்த நேரத்தில் வேணால் அவருடைய அந்த அந்த கட்ஸுக்கு நான் சொல்ல வரேன். இது வந்து பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு முறை அவர் நாங்கள்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த தகவலை அவர் சொன்னார். இந்த நேரத்தில் சொல்வது சரியாக இருக்கும். ஏன்னா அவர் வெறும் தன்னம்பிக்கை நாயகன் அப்படின்லாம் பல பேர் இங்கே சொல்கிறாங்கல்ல, தன்னம்பிக்கை இன்னொரு வடிவம் தான் டி ராஜேந்தர்லாம் சொல்கிறாங்கல்ல. அவருடைய தன்னம்பிக்கைக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அவர் யாரையுமே வியந்தெல்லாம் பார்த்தவரே கிடையாது. யாராக இருந்தாலும் நமக்கு சமமான ஆள் தான் அப்படின்னு பார்க்குற ஒரு நபராக அவர் இருந்தார். இன்றைக்கி Pradeep ரங்கநாதனுக்கு இவ்வளவு திறமைகள் இருக்குது. கிட்டத்தட்ட டி ராஜேந்தருக்கு இருக்கிற அத்தனை திறமைகளும் அவருக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன் கட்ஸோடு இருக்கணும்னு சொல்ல வரேன். அந்த மேடையில் இந்த புலம்பல்களை நீங்கள் நிறுத்தணுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். சிவாஜி எவ்வளோ பெரிய நடிகர். அந்த காலத்துலலாம் சிவாஜி செட்டில் இருந்தாருன்னா முணுக்குன்னு ஒரு குண்டூசி சத்தம் கூட கேட்காது. ஸோ அந்த அளவுக்கு அவரை மரியாதையோடு பார்ப்பதும் அச்சத்தோடு பார்ப்பதும், அவரோடு பேசினாலே ஐயோ ரொம்ப இப்படி தான் பேசணும்னு பயந்து பேசின காலம் ஒன்று இருந்துச்சு. அவர் தான் வந்து நடிப்புலகத்தின் சக்கரவர்த்திங்கிறதுனால அந்த மரியாதையை எல்லாருமே கொடுத்தாங்க. ஆட்டோமேட்டிக்காகவே அவரை பார்த்தா அந்த மரியாதை வந்துடும். இன்றைக்கும் வந்து அவரை போன்ற சாதனையாளர்கள் இனிமேல் பிறக்க போவதும் கிடையாது, பிறந்ததும் கிடையாது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவர் நடித்த ஒரு படத்துக்கு டி ராஜேந்தரை இசையமைப்பாளராக போடுறாங்க. அப்போ வந்து இசையமைப்பாளரும் படத்தின் ஹீரோவும் சந்திச்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவர் ஒரு நடிகராகவும் இருந்த காரணத்தினால இவர் ஏதோ ஒரு செட்டில் வந்து இவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஏதோ நடிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்து செட்டில் சிவாஜி நடித்த படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஏற்கனவே இவர் கமிட் ஆகிருக்கார், இவர் தான் இசையமைப்பாளர்னு. இப்போ என்ன சொல்கிறாங்க, சார் இது மாதிரி பக்கத்து செட்டில் சிவாஜி சார் இருக்கார், நீங்கள் அவர் படத்துக்கு இசையமைக்கிறீங்க, சும்மா ஒரு வார்த்தை வந்து பேசிட்டு போயிடலாமே சார், வாங்க சார்னு. இவருக்கு என்னென்னா கலை உலகத்தின் சக்கரவர்த்தியாச்சே, பிதாமகனாச்சே, நம்ம போனோம்னா நம்ம படத்தினுடைய மியூசிக் டைரக்டர்னு சொல்லி அவரு நல்ல மரியாதையோடு பேசுவார், நாமளும் ஒரு மரியாதையோடு பேசிட்டு வந்துடலான்னு நினச்சிட்டு தான் இவர் போகிறாரு.
போன உடனே சிவாஜி எப்போவுமே எல்லாரையுமே ரொம்ப கிண்டலாகவும் கேலியாகவும் பேசக்கூடிய ஒருத்தர் தான். அவர் என்ன பண்ணிட்டாரு, டிஆரை பார்த்துட்டு இப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க, சார் இவர் தான் நம்ம படத்துக்கு இசையமைப்பாளர் அப்படின்னொடனே டி ராஜேந்தரை பார்த்து சிவாஜி கேட்டாராம், நீ தான் அந்த டமுக்கு டப்பானா அப்படின்னு. உடனே ஒரு கோவம் சர்ன்னு மண்டைக்கு வந்துருச்சு. சும்மா இருப்பார் அவர். ஆமாங்க, அந்த மூஞ்சிலெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சுட்டு ஆடுறானுங்கல்ல, அவனுங்களுக்கெல்லாம் நான் தான் டமுக்கு டப்பான்னு இவர் சொன்ன உடனே சிவாஜி அப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே சுற்றி இருந்தவங்கெல்லாம் பதறிட்டாங்க. டக்குன்னு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பேச்சுவார்த்தை வந்து அடுத்தடுத்து நகர்ந்ததுன்னா இது ஒரு சண்டையாக முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு டிஆர்ட்டா சார் வாங்க சார்னு அப்படி மெதுவாக இவர் எழுதிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவாஜி கொஞ்சம் நேரம் அப்செட்டாக இருந்து அப்புறம் ஷூட்டிங் எடுத்தாங்கங்கிறது டிஆர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இன்றைக்கி Pradeep Ranganathan என்னை அடிச்சிட்டாங்க, கிள்ளிட்டாங்க, நெத்தியில் குத்தி குட்டிட்டாங்கன்னெலாம் பேசுகிறத முதல்ல நிறுத்தணும். ஏன்னா இங்கே ஹீரோக்களை ஹீரோக்களாகவே பார்த்து பழகினவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி தான் இருக்கணும். நான் கூட சிம்பு எல்லா மேடைகள்லையும் அழறத ஒரு பெரிய வழக்கமாக வச்சுருந்தார். திடீர்னு அப்படியே அழுவார், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு அழுவார். நான் அப்போ சொன்ன, ஒரு ஹீரோங்கிறவர் அழவே கூடாது, அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது. நீ தானே உன்னை நம்பி நூற்றுக்கணக்கான பேர் வர்றான், உன்னை ஃபாலோ பண்ணுறான், அப்போ நீ ஏன் மேடையில் நின்று கண்ணை கசிக்கிட்டு இருந்தால் அவன் என்ன ஆவான்? அப்போ அழறதை முதல்ல அவர் நிறுத்தணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதை கரெக்டாக அதற்கப்புறம் எந்த மேடையிலையும் அவர் அழுவதை நிறுத்தினார். ஸோ அப்படி தான் Pradeep ரங்கநாதனுக்கும் நான் சொல்கிறேன், இந்த மேடையில் புலம்புறதை தயவுசெய்து நிறுத்துங்க. இது எந்த இமேஜையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரவே தராது. உங்கள்கிட்ட மிதமிஞ்சிய திறமை இருக்குது, அழகாக நடிக்கிறீங்க, இன்னொரு நடிகரின் சாயல் இருந்தால் அது வந்து உங்கள் தவறு கிடையாது. அதை மீறி நீங்கள் ஜெயிச்சு வர்றது தான் வந்து இங்கே ஒரு பெரிய விஷயமா இருக்குமே தவிர, உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ வேணும்னோ யாராவது ஒரு அழுத்தம் கொடுத்திருந்தால் கூட அதை தனிப்பட்ட முறையில் திரைக்கு பின்னால் அடித்து காலி பண்ணுறது தான் உங்களுடைய சாமர்த்தியமாக இருக்கணுமே தவிர, இந்த மேடையில் வந்து புலம்புவதுங்கிறது எந்த விதத்திலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கவே இருக்காது. அதனால் தயவு செய்து இதை இந்த மேடையோட மறந்துடுங்க. இது தொடர்பான விவாதங்கள் சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. இது வந்து Pradeep ரங்கநாதனுக்கு பாசிட்டிவாக இருக்கும்னு அவர் நினச்சார், பட் நெகட்டிவாக அது போயிட்டுருக்கு. பல பேர் வந்து அவரை விமர்சிக்கிறாங்க, ஏன் அப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. இது வந்து மாமா குட்டி மாதிரி ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அதனால் அதை வந்து நிறுத்திடுங்க. இந்த மாதிரி பல சம்பவங்கள் இங்கே இருக்குது. அதாவது திரைத்துறையில் ஒருவரை அழுத்தி காலி பண்ணுவதற்கான முயற்சி இங்கே நடக்குமான்னா கட்டாயம் நடக்கும். சிவகார்த்திகேயனுக்கு நடந்திருக்கு. அதைத்தான் ஒரு மேடையில் அவர் புலம்புனார். சிவகார்த்திகேயனுக்கு கிடைத்த சிம்பத்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. சிவகார்த்திகேயனுக்கே இங்கே சிம்பத்தி எல்லாம் கிடைக்கல. அதற்கப்புறம் அவர் கதைகளை சரியாக தேர்ந்தெடுத்தார். மெல்ல மெல்ல அவர் வளர்ச்சியை அவர் உருவாக்கிட்டார். அவர் அந்த மேடையில் அழுததுனால அவர் பின்னால் ஒரு கூட்டம் போகலை. அவருக்கு ஏற்கனவே ஒரு கூட்டம் இருந்துச்சு. சின்ன திரையிலிருந்து அவர் சினிமாவுக்கு வரும்பொழுது அவருக்கான கூட்டம்னு இங்கே ஒன்று ரெகுலராக இருந்துச்சு. அந்த கூட்டம் மல்டிப்ளை ஆச்சு. அதுக்காக நல்ல படங்களே அவர் வந்து செஞ்சார். ஸோ அதனுடைய விளைவு இன்னைக்கு இந்த இடத்துல வந்து அவர் நிற்கிறாரு. அதற்காக அவர் பல இடங்களில் வளைந்து கொடுத்து போயிருக்கார். ஒரு இயக்குனரை நான் போய் எதுக்கு சந்திக்கணும், நான் தான் வளர்ந்துட்டேனே, என்ன வந்து அவங்க சந்திக்கட்டும்னு அவர் இருந்ததே கிடையாது இந்த நிமிஷம் வரைக்கும். எப்படி சுதா கொங்கராவை அவர் தேடி போய் வாய்ப்பு கேட்டு இந்த படத்தில் Parasakthi யில் நடிச்சுக்கிட்டு இருக்காரோ, அதே மாதிரி Anbarivu ங்கிற 2 ஸ்டன் மாஸ்டர்களை தேடி போய் நான் உங்கள் படத்தில் நடிக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ இந்த பண்பு இருக்குல்ல, இதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணுமே தவிர Siva karthikeyan மேடையில் அழுதாரு நானும் அழுதேன்னா சிம்பத்தி கிடைக்கும்லாம் அந்த வேலையை தயவுசெய்து செய்யாதீங்க. இதுவே கடைசியாக இருக்கட்டும்.